அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam today episode எல்லாருக்குமே கோடீஸ்வரி சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு எல்லாரும் சாப்பிட கூப்பிட்றாங்க. ஆனால் யாருமே வரதில்லை. உடனே ஐயா அம்மா நீங்களே இப்படி சாப்பிடாத இருந்தால் பசங்க எல்லாம் என்ன ப- பண்ணுவாங்க சொல்லுங்க, அவங்கள பற்றி கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாருங்கன்றாங்க. நீங்களே உடஞ்சி போயிட்டீங்கன்னா அவங்களும் உடஞ்சி போக மாட்டாங்களா? அதனால கொஞ்சமாச்சும் நீங்கள் தைரியமாக இருந்தால் தான் பசங்களும் தைரியமாக இருப்பாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. கோடீஸ்வரி என்னதான் தைரியமாக இருக்கணும்னு நினச்சாலையும் தைரியம் வர மாட்டேங்குது. ஏன்னா கௌதமும் சித்ராவும் பண்ண அந்த துரோகங்கள் எல்லாம் மனசுல நினைக்கும் போதெல்லாம் அவ்வளோ கஷ்டமா இருக்குமான்றாங்க. ஐயா அம்மா கஷ்டமா தான் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல வரலன்றாங்க. ஆனால் நாம ஏன் அதை பற்றி யோசிக்கணுன்ற, நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கோம் இல்லையா, இந்த பிரச்சனையெல்லாம் ஒன்றுமே இல்லை, எல்லா பிரச்சனையுமே நம்ம சரி பண்ணிடலான்றாங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு நீங்கள் போய் இந்த அளவுக்கு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க, கவலைப்படாதீங்க, எல்லா பிரச்சனையுமே நம்ம சரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானம் படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் இருந்தாலுமே லைட்டாக உங்களுக்குன்னு ஒரு ஃபீலிங்ஸ் இருந்துகிட்டே தான் இருக்குது. சரி வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மகா எல்லாமே எடுத்து வைமா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு போடுறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா அம்மா என்கிட்ட ஒரு சூப்பர் ஐடியா. என்னடா ஐடியா கௌதம்ன்றாங்க. அம்மா அந்த ஐஸ்வர்யா கிட்ட பேசி உங்கள் குடும்பத்துக்கு நான் ரெண்டு லட்ச ரூபாய் பணம் தரேன்னு சொல்லிட்டு பணத்தை வாங்கிட்டு நைஸாக அவகிட்ட இருந்து சைன் டிவோர்ஸ் பேப்பரில் சைன் வாங்கிட்டு அவளை டிவோர்ஸ் பண்ணி துரத்திட்டு அப்புறம் நீ ஒரு பணக்கார பொண்ணு அழகான ஒரு பொண்ணை பாருமா, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்க போறேன். டே கௌதம் சொல்லிட்டு இல்லை ஜாம் ஜாம் உன் கல்யாணத்தை பண்ற சூப்பரான ஒரு பொண்ணு தேடுறேன்டா அப்படின்வாங்க. சூப்பர்மா அப்படின்றாங்க. நம்மளுடைய ஐடியாவும் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்ட்டு சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் போட்டுருவாங்க. அப்போ மகா கிட்ட கோடீஸ்வரி இப்படி சாப்பிட வேண்டாம், நான் அப்புறம் சாப்பிடலாம், சரி ஓகேம்மான்றாங்க. எல்லாரையும் உட்கார வைக்கிறாங்க. மகா நீ சாப்பிடு, இல்லை இல்லை நான் அப்புறமா சாப்பிட்றேன்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த இடத்துல ஐஸ்வர்யா பிரபா எல்லாருமே உட்காந்து சாப்பிடுவாங்க. கோடீஸ்வரி மகாவை தவிர. சாப்பிடும்போது சாப்பிட்டுட்டு இருக்கும்போது எல்லாரும் அப்படியே ஃபீலிங்லேயே இருப்பாங்க சாப்பிடாம. ஐயா நீ ஏன் சாப்பிடாத இருக்கீங்க, சாப்பிட கூட தோணல அந்த கௌதம் பண்ண விஷயத்த, அதை நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், சாப்பிடுங்க, கெட்டவங்க அவங்களும் சந்தோஷமா இருக்கும்போது நாம் ஏன் இப்படி இருக்கணும், சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் சமாதானப்படுத்தி சாப்பிட வைக்கிறாங்க. எல்லாருமே சாப்பிட்றாங்க. அப்புறம் மகா கிட்ட போயிட்டு என்ன சூர்யான்றாங்க. thanks மகா அப்படின்றாங்க. Thanks எல்லாம் இல்லை எனக்கு, நீங்கள் I love you சொல்லணும். என்னது இங்கே மகா இந்த நேரத்தில் உனக்கு ரொமான்ஸ் தேவையா, எனக்கு தேவைதான்றாங்க. அப்புறம் சுற்றி முற்றி பார்க்குறாங்க. அப்புறம் சூர்யா மகாவுக்கு I love யூன்றாங்க. இது எல்லாரும் பார்த்துட்டு சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ சூர்யா வெக்கமாக இருக்கே அப்படின்ற மாதிரி சூர்யா வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. அப்புறம் ஐஸ்வர்யா உங்களுடைய அம்மா கிட்ட சண்டை போடுறாங்க. மகா என்னாச்சுன்னொடனே சாப்பாடு இல்லை, நீங்கள் ஏன் சாப்பிடலன்னு பிரச்சனை பண்ணுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மளிகை சாமான் காலி ஆயிடுச்சுன்னு சமாதானப்படுத்துறாங்க. அப்புறம் பாய் தலகாணி எல்லாம் கோடீஸ்வரியோட ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்து எல்லாருக்கும் போடுறாங்க. நான் போட்டுக்கிட்டு இருக்க ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வராங்க. மகாவை பற்றி ராஜலட்சுமி தாத்தா பாட்டிக்கிட்ட பெருமையாக பேசுகிறாங்க. இப்போ கூட ரீசெண்டாக வந்து ஃப்ளைட் ஆக்சிடென்ட்டில் எத்தனை பேர் இறந்து போனாங்க மாமா, இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இல்லை, பணம் இருந்தால் என்ன இல்லைன்னு என்ன, இப்படி ஒரு சொந்தங்கள் இருக்குல்ல அது போதும்னுவாங்க. கோடீஸ்வரி இதெல்லாம் கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அம்மா நீ சாப்பிடல இதை சாப்பிடு, மகாவை பற்றி அவங்க பேசுவேன் எனக்கு சந்தோஷமா இருக்குடி ஐஷோ. சரி சரிம்மா இருக்கட்டும், நீ இதை முதல்ல சாப்பிடு அப்படின்ட்டு இப்போ ஃப்ரூட்ஸை கட் பண்ணி கோடீஸ்வரிக்கு ஊட்டி விடுறாங்க. கோடீஸ்வரி ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.